நம்ம ரோஹிணி எப்பயுமே அடங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் எபிசோட் பார்த்துருப்பீங்க. அதில் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மீனாவுக்கு ஒரு புது ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்குது. ஸோ அதை எப்படி எடுத்து அதுக்கப்புறம் லைஃப்பை மூவ் ஆன் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர கதை அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ முதல்ல ப்ரொமோ, நாளைக்கான ப்ரொமோ என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம முத்து கார் ஓட்டிட்டு வராரு. அப்போ அருண்குமார் வழக்கம் போல் டிராஃபிக்கில் நம்ம முத்துவை நிப்பாட்ட, நீ குடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, முத்து நான் அதெல்லாம் ஊத மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் முத்து செய்கிறது கண்டிப்பாக தப்பு தான். அருண்குமார் ஒரு போலீஸ், அவரோட கடமையை செய்கிறாரு. அப்போ நம்ம முத்து என்ன பண்ணியிருந்திருக்கணும், அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருந்துருக்கணும். ஆனால் முத்து அதுக்கு பதில் என்ன செய்கிறார் அப்படின்னா, இல்லை நான் ஊத மாட்டேன், நான் தான் குடிக்கல, நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு வந்து புரியலையா அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு ப்ரோமோ காமிச்சிருந்தாங்க. ஸோ இது ஒரு பார்ட் ஆஃப் சீன்ஸ், நாளைக்கு நடக்க போகிறதுல இது ஒரு சம்பவம்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இதை விட இன்னொரு முக்கியமான சம்பவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவுக்கு பணம் தேவை, அதை எப்படி பூர்த்தி செய்ய போகிறாங்க? ஏன்னா 1 ரூபா 2 ரூபா கிடையாது, 2.5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது டெபாசிட் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்க, யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த ஆர்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் யார் முன்னாடி இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா தான் முன்னாடி இருக்கிறாங்க. ஏன்னா மீனா பண்ண ஆர்டர் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்குது. அது ஒரு கார்ப்பரேட் ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து மீனா கொடுத்த டெக்கரேஷன் அண்ட் மீனா அப்ரோச் பண்ண விதம், அது போக அவங்க பண்ண விஷயங்கள், இது எல்லாமே அந்த கம்பெனிக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றதுனால அவங்க உடனே ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே, இவங்க வந்து நல்லா பண்ணியிருக்காங்க, நிச்சயமாக இவங்களுக்கு நம்ம ஆர்டரை கொடுத்தோம் அப்படின்னா சிறப்பாக பண்ணி முடிப்பாங்க. ஏன்னா ஆப்பனண்ட் கம்பெனிக்காரங்க எல்லாருமே இவங்க என்ன ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க, அதில் யார் டெக்கரேட் பண்ணுறாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நோட் பண்ணுவாங்க அப்படின்றது அவங்களோட கருத்தாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதை எப்படி வந்து தரமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் அவங்க இவ்வளோ மெனக்கிட்டு இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாது. ஸோ இந்த ஆர்டர் மீனாக்கு கிடைக்க விடாமல் வழக்கம் போல் நம்ம சகுனி வீட்டுக்குள்ளே இருக்காங்களே விஜயா, இனிமேல் அவங்க பேரை விஜயா அப்படின்றதுக்கு பதிலாக சகுனின்னு வச்சிடலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்காங்க. ரோஹிணியை விட இவங்க ரொம்ப கொடூரமாக போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியா இந்த விஷயத்தை தடுக்கணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனா ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாங்கன்னா போதும், டிமோட்டிவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் உன்னால் முடியுமா, இதெல்லாம் உன்னால் நடக்குமா, இதெல்லாம் நமக்கு தேவைதான கோபால் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதெல்லாம் மீறி தான் மீனா இந்த இடத்த கண்டிப்பாக பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாது. இப்போ மீனாவுக்கு அந்த ஆர்டரை எடுக்கணும் அப்படின்னா மறுபடியும் ஒரு 2.5 லட்ச ரூபா தேவை. அண்ட் அந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் இப்போ அவங்க கைக்கு தேவைப்படுது. ஆனால் இவங்ககிட்ட அவ்வளோ பணம் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் ஹெல்ப் கேட்பாங்க. அதே மாதிரி தான் அண்ணாமலைட்டம் ஹெல்ப் கேட்க முயற்சி பண்ணும்போது விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என்ன கேட்க போகிறேன்னு எங்களுக்கு தெரியாதா, அந்த வீட்டு அடமானம் வச்சிருக்கோம்ல, அந்த வீட்டில் இனிமேலும் அதை வச்சு ஒரு 5 லட்ச ரூபா வாங்க முடியுமா அப்படின்றதானே கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து அதெல்லாம் கிடையாது, முதல்ல என்ன பேசுகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு பேசுங்க, ஏதோ உங்களுக்கு வாய்க்கு வந்தபடி நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி பேசாதீங்க. நாங்கள் என்ன மேட்ரு கேட்க போகிறோம் அப்படின்னு தெரியலனா நாங்கள் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் அக்கறை அல்லது உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம விஜய் அடங்குவாங்களான்னு கேட்டீங்க, கண்டிப்பாக அடங்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் அது கண்டிப்பாக பிளாப்பாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு, இது வந்து தேவையே இல்லை, இந்த விஷயங்கள்லாம் நம்மளால் பண்ண முடியாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க ரிப்பீட்டடாக அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது.
இப்போ நாளைக்கு மீனா எப்படி பணத்தை புரட்ட போகிறாங்க? ஏன்னா ஏற்கனவே ஒரு ப்ரொடியூசர்கிட்ட பணம் வாங்கியிருந்தாங்க. அதில் 1-2 நாள் தாமதமாக இருந்தாலும் அவர் வந்து மன்னிச்சு விட்டுட்டாரு. ஸோ அவர்கிட்ட பணம் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவரை போய் பார்த்து எங்களுக்கு இந்த மாதிரி பணம் வேணும் சார், கண்டிப்பாக நாங்கள் மறுபடியும் பிஸ்னஸ் பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்திருக்குது, அதை எடுத்து பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ பெரிய அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் மீனாவோட நேர்மையை பாராட்டி, ஏன்னா ஏற்கனவே மீனா ஒரு நேர்மையான ஒரு விஷயம் பண்ணாங்க இல்லையா, ஸோ அந்த நேர்மையை பாராட்டி அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை இவங்களுக்காக செஞ்சு கொடுப்பாரு. ஸோ அப்போ மீனா அவங்ககிட்ட கேட்குறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்னொன்று, வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் நம்ம ரோஹிணிக்கு வந்து கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம சுருதி அண்ட் ரவி இவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்டால் நிச்சயமாக செய்வாங்க. ரோஹிணி வந்து ஒரு சைக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா அது எந்த எல்லைக்கும் போவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்க தேவையில்லை யார் மூலியமா அப்படின்னா அவங்கள காலில் போட்டு மிதிப்பாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம சுருதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீனா நீங்கள் கவலைப்படாதீங்க, என்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க, அதே மாதிரி ரவி கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ அதை நான் வாங்கி தரேன், மேற்கொண்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அதை மட்டும் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் புரட்டுங்க, ஏன்னா அப்போ தான் நம்ம அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுக்கான வேலைகளில் நீங்கள் ஈடுபட்டால் மட்டும்தான் முடியும், சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வேலைக்காகாது அப்படின்ற மாதிரி சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ முத்துவாக இருக்கட்டும், நம்ம ரவியாக இருக்கட்டும், சுருதியாக இருக்கட்டும், எல்லாரும் மீனாவை என்கரேஜ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மனோஜ் அவன் வந்து டிமோட்டிவாக தான் பேசுவான். அவனை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவனால் எந்த விஷயம்னாலும் பண்ண முடியுமோ, ஆனால் மற்ற யாராலையும் முடியாதான். இப்போயும் மீனா கிட்ட என்ன சொல்கிறான் அப்படின்னா, இதெல்லாம் நமக்கு தேவையா, கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய் போட்டு பிஸ்னஸ் அப்படி பண்ணணுமா, நாங்களே அவ்வளோ போட்டு அவ்வளோ லாபம் எடுக்க மாட்டேங்கிறோம், இந்த காலத்தில் இதெல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவனோட அட்வைஸ் ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தான் ரோஹிணி ஆண்டி, இப்போ இருக்கிற வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இது நமக்கு தேவையில்லை ஆண்டி, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஆண்டி அப்படின்ற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறாங்க. பட் மீனா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எந்த ஃபங்க்ஷனை நான் எடுத்து செய்வேன் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. சுருதியும் சப்போர்ட் பண்ணுறாங்க. மீனா அவங்களால முடியும், மீனா நீங்கள் பண்ணுங்க, இவங்க பேசுறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, இவங்க வந்து இப்படி தான் பேசுவாங்க, ஜெயிச்சுட்டா மூடிட்டு போயிடுவாங்க, ஸோ இவங்களை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க, நீங்கள் வந்து இந்த ஃபங்க்ஷனை எடுத்து நல்லபடியாக ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கீங்க. உண்மையிலேயே சூப்பரான விஷயம், இது ஒரு பாராட்டுக்கான விஷயம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த விஷயத்தை மேற்கொண்டு நீங்கள் வந்து சூப்பராக செய்யணும். என்னால் முடிஞ்ச விஷயங்கள் நான் எல்லாத்தையும் நிச்சயமாக நான் உங்களுக்காக செய்வேன். ஸோ நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க மீனா, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த ஒரு வார்த்தை போதாங்க மீனாவுக்கு. மீனா களத்தில் இறங்கி அடித்து நொறுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் யார் எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயா. விஜயா பற்றி நல்லாவே மீனாவுக்கு தெரியும். அப்போ மீனா இதுக்கப்புறம் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு எதிரியை வச்சிருக்காங்க. ரோகிணியா இருக்கட்டும் விஜயாவா இருக்கட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக மீனாவை எப்படி வேணால் கவுத்துருவாங்க அப்படின்றது மீனாவுக்கு நல்லா தெரியும். அதுவும் விஜயா போன வட்டம் அந்த அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு போட்டாங்க இல்லையா, இதெல்லாம் சாதாரண பிளான் கிடையாது, திட்டம் போட்டு பண்ண விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது மீனா இந்த ஃபங்க்ஷனை எடுத்துட்டாங்க அப்படின்னா எவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ண முடியுமோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணாதான் அவங்க ஜெயிக்க முடியும், சஸ்டெயின் பண்ண முடியும். ஸோ எதுவுமே பண்ணாமல் எந்த முயற்சி இல்லாமல் அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்றது மீனாவுக்கே நல்லா தெரியும். நிச்சயமாக மீனா இந்த ஃபங்க்ஷனில் ஜெயிக்கணும். ஏன்னா இது வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பில் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க இறங்க போகிறாங்க. யாருமே தோக்கணும் அப்படின்னு இறங்க போகிறது கிடையாது. அதே மாதிரி தான் மீனா இப்போ அவங்கள நிரூபிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே மீனாவுக்கு எதிராக இருக்கிறாங்க, எல்லாருமே மீனாவுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க.
உன்னால் என்ன பண்ண முடியும், நீ எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, உன்னால் எதுவுமே ஆகாது, உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டாக இவங்க எல்லாரும் பேச பேச தான் மீனாவுக்கு நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், நம்ம சாதிக்கணும், நம்ம சாதிச்சாதான் எல்லாரும் நம்மளை பேசுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது மீனா இப்போ அடுத்த கட்டத்துக்கு போல சாக்கடை மாதிரி இங்கேயே தேங்கினாங்க அப்படின்னா அது அவங்களோட ஃப்யூச்சர் வாழ்க்கைக்கே அது வந்து ஏன்னா கெடுத்துருவாங்க. இவங்க எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா மீனாவை இப்படி பேசினா மீனா அடங்கிடுவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அது கிடையாது. மீனாவை இப்படி பேச பேச தான் மீனா இன்னும் அதிகமாக ஃபோர்ஸாக அவங்க எழுந்து ஓடுவாங்க. எப்படியாவது இந்த விஷயத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னும் பிரயாசப்படுவாங்க. எப்படியாவது இந்த ஆர்டரை நம்ம நல்லபடியாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னும் அவங்க வந்து எக்ஸ்போர்ட் ரொம்ப அதிகமாக பிரயாசப்படுவாங்க, நிறையா விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அதனால மீனாவை பற்றி இவங்க தெரியாமல் அவங்க வந்து மீனா கூட விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம விஜயாவாக இருக்கட்டும் ரோஹிணியாக இருக்கட்டும். அப்போது இப்போ மறுபடியும் வழக்கம் போல் அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எவ்வளோ தூரத்துக்கு மீனாவை போக விடாமல் தடுக்க முடியுமோ நான் அவ்வளோ தூரத்துக்கு தடுக்கிறேன், உங்களால் என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அது எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள், நானும் பண்ணுறேன். கண்டிப்பாக மீனாவை எப்படியாவது இந்த முறை லாக் ஆக்கணும். ஏன்னா இந்த ஆர்டரை மட்டும் மீனா ஜெயிச்சிட்டா கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து மீனாவை கையிலேயே பிடிக்க முடியாது. ஸோ மீனா அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால நிச்சயமாக மீனாவை சாக்கடை தண்ணியாக மாற்றணும், அதே இடத்துல தேங்க வைக்கணும், கொஞ்சம் கூட மீனாவை எந்திரிக்க விட்டுறக்கூடாது. அப்படி எந்திரிச்சோம் அப்படின்னா மீனாவுக்கு தான் செம்ம சிக்கல் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் இவங்க அடுத்து ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா மீனாவை எப்படிடா விழ வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க திட்டம் போடுவாங்க. இவங்களோட திட்டம் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இவங்களோட நோக்கம் எல்லாமே மீனா நல்லா இருக்கக்கூடாது, மீனா தோக்கணும், மீனாவுக்கு வந்து எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் இவங்களோட திட்டம் நோக்கம் எல்லாமே இருக்குது. அப்படின்றதுனால இவங்க வந்து அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக அடுத்த ஏதாவது பிரச்சனை நம்ம மீனாவுக்கு கொண்டு வருவாங்க. மீனா அதையும் மீறி இவங்களை வந்து துவம்சம் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா மீனா எப்படிடா வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி தான் போகுது. சரிங்க, இப்போ முத்துவால் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் மீனாவுக்கு? அவரால் இன்டீரியராக சப்போர்ட் பண்ண முடியலனாலும் எக்ஸ்டீரியராக அவர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ மீனா கிட்ட என்ன உதவி செய்யலாம் அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மீனாவுக்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ அது வெளியிலேருந்து நிச்சயமாக செய்வார். அதை செய்யவே மாட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக மீனாவுக்கு என்ன தேவைகள் இருக்குதோ அதை வெளியிருந்து செய்வார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு உள்ளே வர்ற பிரச்சனைகள், அதாவது நம்ம விஜயா கொடுக்குற பிரச்சனைகள், ரோகிணியால் வர்ற பிரச்சனைகள், இதை சமாளிக்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய ரிஸ்க்கு தான். ஏன்னா அவங்க எல்லா வேலையும் பார்த்துட்டு இவங்களையும் சமாளித்து ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இவங்களுக்கு கிடச்சிருக்கிற ஆர்டரை நல்லபடியாக அவங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம முத்துவோட உதவி கண்டிப்பாக தேவை. ஏன்னா முத்து இல்லாமல் அவங்களால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ பண்ண முடியாது மீன்ஸ் முத்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நம்ம மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி மீனா வந்து ஒன்று மோட்டிவாகவே வச்சிருப்பாரு, இன்னொன்று மீனா உன்னால் முடியும், மீனா பண்ணு, மீனா பாப்போம் மீனா அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு கரண்ட்லேயே வச்சிருப்பார் மீனாவை. ஸோ மீனாவுக்கு அந்த ஒரு விஷயம் இருந்தாலே போதும், அவங்களால ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி தாங்க இப்பையும் அவருக்கு அவரோட மோட்டிவேஷன் வந்து நம்ம மீனாவுக்கு தேவைப்படுது.
மீனா இந்த போட்டியில், இது வந்து போட்டி தான், இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஆர்டர் அப்படின்னு கடந்து போயிட முடியாது. இது வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு போட்டி, ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டி, இந்த வாய்ப்பில் மட்டும் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இனி அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாறி போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எல்லாருக்கும் எதிராக அவங்களால தனியாக நிற்க முடியும். ஸோ மீனா இந்த முறை நிச்சயமாக ஜெயிச்சாங்க அப்படின்னா அது பல பேரோட வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அவங்க கூட நிறையா பேர் பிரயாசப்படுறாங்க மீனாவை எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால நம்ம மீனா இன்னும் மேலும் மேலும் உயரதான் போகிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாரோட தேவைகளை புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருக்கும் என்ன தேவை, எல்லாருக்கும் என்ன செய்யணும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அது எல்லாமே அவங்களால முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் மீனாவை சுற்றி எப்பயுமே ஒரு கூட்டம் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். நாளைக்கு எடுக்க போகிற அந்த ஆர்டர் அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையவே மாற்றிரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்களுக்கு வந்து பிரச்சனை கூட தான் இருக்கிறாங்க, பிரச்சனைகள் கூட தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ வந்திருக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது, பண தேவை தான். ஸோ அந்த பண தேவையை எப்படியாவது சமாளித்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு எப்படியாவது மீண்டு போகணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசையாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் தாங்க பிரச்சனை. விஜயா தான் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஜயா நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்க போது, இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலே உடனே கங்கணம் கட்டிட்டு வந்துடுவாங்க. எப்படா இவளை வந்து கவுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டாளி கூட சேர்ந்து பிளான் போட ஆரம்பிச்சிடாங்க. மேபி இந்த முறை மீனாவை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக ரோஹிணிக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுக்கலாம். நான் மறுபடியும் உங்ககிட்ட பழைய மாதிரி பேசணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும், மீனாவை இந்த ஆர்டரை எடுக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரோஹிணிக்கு மேபி ஒரு ஆர்டர் கொடுக்கலாம். அப்படி அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னா ரோஹிணி நிச்சயமாக அதை செய்வாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? எப்படியாவது மீனாவை இந்த ஆர்டரை வந்து எடுக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கூட சேர்ந்து அவங்க அடுத்த பிளான் போட தான் போகிறாங்க. ஸோ விஜயா இப்போ என்ன முடிவு எடுத்தாலும் அது நம்ம மீனாவை பாதிக்கும். ஆனால் முத்து சப்போர்ட் இருக்கிற வரை கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு பக்கபலன் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே முத்து கூட நிற்க முடியாது. பல நேரங்களில் அவர் வந்து அவரால் முடிஞ்ச விஷயத்தை செய்கிறாரு, சில நேரங்களில் அதெல்லாம் தாண்டி போயிடறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இனி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். இனி அவர் என்ன முடிவு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சரித்திரத்தை ஆட்டம் காண வச்சிரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போது மீனாவுக்கு வந்து பணம் வேணும். இந்த பணம் தான் எல்லாருக்கும் பிரச்சனை, மீனாவுக்கும் அதே பிரச்சனை தான். எப்படியாவது அந்த பணத்தை மறுபடியும் சம்பாதிக்கணும். ஏன்னா சம்பாரிச்சு தான் அந்த பணத்தை வந்து அவங்க கொடுக்க முடியும். சும்மா கையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தூக்கி கொடுக்க முடியாது. ஏன்னா இவங்க கிட்ட அவ்வளோ பணம்லாம் கிடையாது. அவங்களே பாவம், அவங்களால என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை வச்சு அவங்க அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இதில் தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. இவங்களை வந்து முன்னேற விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களை தடுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 பேர் இருக்காங்க. இந்த 1000 பேரையும் தாண்டி எப்படி சஸ்டெயின் பண்ணணும், அதுதான் இங்கே மேட்ரு. அவங்க வந்து பண்ணுறாங்க, பண்ணலை. ஸோ இந்த 1000 பேரையும் சமாளித்து அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக ஒரு முயற்சின்னு ஒரு விஷயம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கேயே மீனா ஜெயிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக மீனா அடுத்த கட்டத்துக்கு போகும்போது பல தடங்கல்கள் வரதான் சொல்லியும். அதுவும் பார்த்தீங்கன்னா விஜயா, சிந்தாமணி, ரோஹிணி, மனோஜுக்கெல்லாம் இது தேவையே கிடையாது. டிமோட்டிவ், நீ வந்து இதெல்லாம் என்ன பண்ண முடியும், எங்களாலேயே நாங்கள் போட்ட பணத்தை எடுக்க முடியல, எங்களாலேயே சஸ்டெயின் பண்ண முடியல, இவெல்லாம் என்ன பண்ணிடுவா, இது உனக்கு தேவையா? உன் பிஸ்னஸை பற்றி மீனா எதுவும் கேட்டாங்களா, இல்லை அதில் எதுவும் தலையிட்டாங்களா? ஸோ அதுக்கு எதுவும் சிக்கல் நெருக்கடி எதுவும் கொடுத்தாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மனோஜ் இருக்கான் பார்த்தீங்களா, இவனுக்குலாம் வாயை உடைச்சாலும் தப்பே கிடையாது. அந்த மாதிரி தான். ஸோ தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு தேவையில்லாத மூக்க நுடைக்கிறது, இந்த எல்லா விஷயத்துலையும் மனோஜ் வந்து அழகாக செய்வார் அப்படின்றது நம்ம நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம மனோஜ் அதே விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அண்ட் முத்துவுக்கு கோவம் வருது, ஆனால் என்ன பண்ண, பேச முடியல. இது வந்து பொதுவான பிரச்சனைகள் அப்படின்றதுனால பேச முடியல. நான் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்றதுல சொல்கிறேன், இது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது, இது அவ்வளோ கஷ்டமான விஷயம், நான் வந்து சொல்கிறத கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து போட்டு வைக்கிறாரு. அதுதான் இங்கே வந்து பிரச்சனை. அவரால் தான் முடியும், எல்லாமே அவர் தான், அவர் நினச்சா மட்டும்தான் எல்லா விஷயம் பண்ண முடியும், வேற யாராலையும் முடியாது. ஏன்னா மீனாவையும் சரி முத்துவையும் சரி எப்பயுமே மட்டமாக நினைக்கிறது நம்ம மனோஜுக்கு வந்து கை வந்த கலை. இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே அப்படிதான். ரோஹிணியும் அதே விஷயத்தை தான். ஸோ விஜயா, மனோஜ், ரோஹிணி இவங்க எல்லாரும் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு இந்த ஒரு பாயிண்ட் போதும். இந்த ஒரு பாயிண்டே அவங்க வந்து யார், அவங்களோட குணம் என்ன, அவங்க எப்போ எப்படி பேசுவாங்க, எப்போ என்ன மாதிரி நடந்துக்குருவாங்க அப்படின்றத நமக்கு வந்து எடுத்து காமிச்சிடும். ஸோ அப்படி தான் அவங்க இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை அவங்க பண்ணும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறமும் அவங்க அதே விஷயத்தை பண்ணுறாங்க, அல்லது அதே விஷயத்தை யோசிக்கிறாங்க, அல்லது அதே விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது அவங்களுக்கு தான் பிரச்சனை, இது அவங்களுக்கு தான் பேராபத்து அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு வேணால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கலாம், ஆஹா நம்ம நினச்ச விஷயங்கள்லாம் நடக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து அவங்களுக்கு நிரந்தரமாக நினைக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நல்ல விஷயங்கள் நினைக்கல, அவங்க நினைக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க அடுத்தவங்களுக்கு எடுக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது. ஸோ அந்த விஷயங்கள் நினைக்கிறாங்களே அதுதான் நடக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இவங்க நினைக்கிற விஷயங்கள்லாம் நடந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல இவங்க தான் கெத்தாக இருப்பாங்க. அண்ட் இவ்வளோ தூரம் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு மீனா இவ்வளோ நாள் பாடுபட்டு அண்ட் மீனா இவ்வளோ நாள் உழைச்ச உழைப்புக்கு வந்து அங்கீகாரமே இல்லாமல் போயிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. நிச்சயமாக அதற்கான வாய்ப்பை டைரக்டர் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். ஏன்னா மீனா வந்து இனி அடுத்து சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்னா பல தடைகள் வரும். அந்த தடைகளெல்லாம் எப்படி எதிர்த்து எப்படி சாதிக்க போகிறாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர கதை. ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயம் தெளிவாக தெரியுதுங்க, மீனாவுக்கு இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கெட்ட காலமாக இருந்தாலும் சில நேரங்களில் ரொம்ப நல்ல காலமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மீனா இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா இவ எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும். ஏன்னா அதை தானே அவங்க ஆசைப்படுறாங்க, எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும், அடுத்த கட்டத்துக்கு போயிடணும். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் அவங்க பிரயாசப்பட்டு முன்னேறி முன்னேறி காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தில் இருக்காங்க. ஏன்னா விஜயா வந்து எப்பயுமே பணம் இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவங்கள ஒரு மாதிரியும் ட்ரீட் பண்ணுறாங்க. இதுதான் எங்கள் பிரச்சனை. எல்லாரையும் சமமாக ஒன்று போல் பார்த்துட்டாங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனையே கிடையாது. ஆனால் விஜயா அப்படி செய்கிற ஆளே கிடையாது. விஜயா பொறுத்த வரைக்கும் பணம் இருந்தால் ஒரு மாதிரி, பணம் இல்லாட்டி ஒரு மாதிரி, ஸோ ஏழைகள்னா ஒரு மாதிரி, இதுதான் விஜயாவுக்கு இருக்கிற பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனைக்கு எதுவும் மருந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா நோ சான்ஸ், மருந்தே கிடையாது. இது விஜயாவோட ஒரு முக்கியமான ஒரு குணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குணத்தெல்லாம் மாற்றுறதுக்கெலாம் மருந்தே கிடைக்காது. அது கிடைச்சாலும் விஜயாவுக்கு கொடுக்கலாம் முடியாது. ஏன் அப்படின்னா விஜயா வந்து எப்பயும் யார் சொல்கிற விஷயத்தையும் கேட்க மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் டார்கெட் ஒன்றே ஒன்று தான், அது மீனா நல்லா இருக்கக்கூடாது. மீனா எப்படி நல்லா இருந்துடலாம், மீனா வந்து நல்லா இருந்துட்டா தான் இவங்களுக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிச்சிடும். என்னது மீனா நல்லா இருக்காளா, அது எப்படி நல்லா இருக்க முடியும், அது எப்படி நல்லா இருக்க போச்சு, ஸோ அந்த கட்டத்துக்கு வந்துடுவாங்க. மீனா வந்து நல்லா இருக்கக்கூடாது, என்ன வேணால் இருந்துட்டு போகலாம், யாரும் எப்படி வேணால் இருந்துட்டு போகலாம், ஆனால் மீனா நல்லா இருக்கக்கூடாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. மீனா நல்லா இருக்கக்கூடாது அப்படின்றதுல 100% தெளிவாக இருப்பாங்க அப்படின்னா அது நம்ம விஜயா தான். ரோஹிணி கூட சில நேரங்கள் அவங்க பிரச்சனையை பார்க்குறதுக்கே அவங்களுக்கு நேரம் இருக்காது. ஆனால் விஜயாவுக்கு வந்து அப்படி கிடையாது. அவங்க பிரச்சனையை பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்ம மீனா பிரச்சனையை வந்து தலையிட்டு மூக்க நுழைச்சி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இழுத்து விட்டு போகிறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் அதே தப்பை அவங்க செஞ்சாங்க அப்படின்னா மீனா இதுக்கப்புறமும் சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த முறையும் சிந்தாமணி கூட அவங்க ஏதாவது டைப் வச்சுட்டு ஏதாவது இடக்கு முடக்கா ஏதாவது வேலை பார்க்குறாங்க அப்படின்ற விஷயம் மீனாவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் சும்மா இருந்துட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறமும் அதே மாதிரி சும்மா இருந்தாங்க அப்படின்னா மேலும் வந்து அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. அப்புறம் என்ன, நம்ம விஜயா வந்து பாரு, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வர்ற மாதிரி வந்துடுவாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த முறை விஜயா கிட்ட நம்ம மீனா கண்ட்ரோலாக இருக்கக்கூடாது. விஜயா என்ன தப்பு பண்ணாலும் அது தப்புனா தப்பு அப்படின்னு சொல்லி செவுல்லே ரெண்டு போட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இவங்க திருந்த மாட்டாங்க, இவங்க திருந்தவே மாட்டாங்க. அதுதான் இங்கே பிரச்சனையும். கொஞ்சமாவது மனசு மாறி ஓகே ஏதோ பண்ணிட்டு போறாடா அப்படின்னு சொல்லி விட மாட்டாங்க. ஸோ அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவளை எப்படி வீழ்த்தலாம், இவ வந்து நல்லா இருக்கிறதா, ஸோ நெவர், நல்லா இருக்கவே கூடாது. இந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் நம்ம ரோகிணி கொடுத்தீங்கன்னா அசால்ட்டாக செய்வாங்க. ஏன்னா ரோகிணி பொறுத்த வரைக்கும் மீனா நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ அதனால இவங்ககிட்ட போய் இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக செய்வாங்க. ஆஹா இப்படி ஒரு இதுதான்டா எனக்கு கிடைச்சது, ஸோ இதுக்காக தான்டா நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக செய்வாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுதுங்க, இதுதான் பிரச்சனைக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக அமைய போகிறது பிரச்சனைகள் தான். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பிரச்சனையும் யாருக்கு எதிராக திரும்பும், மீனாக்கு எதிராக தான் திரும்பும். அண்ட் ரோகிணி வந்து இப்போதைக்கு வேணால் தப்பிக்கலாம், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் மொத்தமாக ஒரு சரியான ஆப்பு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே பாதி பொய், பொய்யும் பாதி கிடையாதுங்க. இன்னும் அவங்க வந்து சத்தியம் பண்ணதுக்கப்புறமும் அவங்க வந்து நிறையா பொய்யை மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வேணால் இவங்க பொய் வெளியே வராமல் இருக்கலாம். கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வரதான் போகுது, அதுவும் சீக்கிரமே வெளியே வரதான் போகுது. இப்போதைக்கு வேணால் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, ரைட்டு, நம்மளால் யாராலையும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது, நம்ம தான் அப்படின்ற விஷயத்த அப்படின்னு சொல்லி அவங்க கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது நிரந்தரமே கிடையாது. அவங்க வந்து மாட்டினாங்கன்னா ரொம்ப கொடூரமாக மாட்டுவாங்க, யாராலையும் காப்பாற்றவே முடியாது அப்படின்ற மாதிரி மாட்டுவாங்க. ஸோ அது தெரியாமல் இவங்க நிறையா விஷயத்தில் ரொம்ப தப்பான வேலைகள், இல்லீகலான வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இது அவங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை அப்படின்ற விஷயம் புரியலை. ஆனால் புரிய வரும்போது பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ரோஹிணி ஏன் மீனா கூட இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீனா அப்பையும் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு உதவி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிற்பாங்க. ரோஹிணியோட வாழ்க்கையை காப்பாற்ற போகிறேன், ரோஹிணி பாவம் அப்படின்னு சொல்லி வந்து நிற்பாங்க. ஏன்னா அது ஒரு மீனாவோட குணம் அப்படி. ஸோ மீனாவோட குணம் அப்படின்றதுனால அவங்களோட குணம் வந்து அதே மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இவங்க வந்து பாம்பு மாதிரி எப்படா கடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறிகொண்டு திரிவாங்க. அண்ட் இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா ஒரே கொத்து நச்சுன்னு ஒரே ஓடா போட்டு விட்டு கிளம்புமா காற்று வரட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்னதான் நல்ல விஷயம் பண்ணாலும் ரோகிணி கிட்ட நல்லது அப்படின்றது வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இவங்க கிட்ட போய் நான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஆஹா எனக்கு நல்லது செய்ய போறியா, வீடு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்தை பண்ணி தேவையில்லாத விஷயத்தை இவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் சொல்ல வர்றாங்க, என்ன விஷயம் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று தாங்க, மீனா நல்லா இருக்கக்கூடாது. ஒன்று மட்டும்தான். மீனா நல்லா இருந்துட்டா அவங்களுக்கு வந்து சத்தியமாக ஜீரணிச்சிக்கவே முடியாது, சாபம் விட்டே அப்படியே காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும், அல்லது இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அது ஒட்டு மொத்தமாக நம்ம மீனா கையில் தான் இருக்குது. மீனா மட்டும் இந்த முறை சாதிச்சிட்டாங்க அப்படின்னா யாராலையும் நம்ம மீனா கிட்ட நெருங்கவே முடியாது, அடித்து தும்சம் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்க்கலாம் மீனா இந்த முறை எப்படி வந்து அடுத்த லெவலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனி வர எபிசோடில் தெரியும். அண்டு இப்போ முத்து சப்போர்ட் பண்ணுறாரு இல்லையா, இதே சப்போர்ட்டை மறுபடியும் தொடர்ந்தார் அப்படின்னா சிந்தாமணியாலும் சரி, விஜயா வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி நம்ம மீனாவை அடிச்சிக்கவே முடியாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ மீனா இனி அடுத்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்கணும். ஏன்னா எப்போ எங்கே யார் காலை வாருவாங்க அப்படின்றது தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம மீனா இருக்கிறாங்க அப்படின்றதுனால மீனா ரொம்ப கேர்ஃபுல்லாக இனி அவங்க வந்து மூவ் பண்ணணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா கொஞ்சம் வந்து அசந்தாலும் அப்படியே அவுட் பண்ணிடுவாங்க, காலி பண்ணிடுவாங்க, அதோட அவ்வளோதான், மீனா இதுக்கப்புறம் எந்திரிச்சே வர முடியாது அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ அதனால இனி மீனா நிறையா விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. முக்கியமாக விஜயா அண்ட் ரோஹிணி இவங்க ரெண்டு பேத்துக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது, இவங்களை நம்பக்கூடாது. ஏன்னா இவங்க தான் முக்கியமான எதிரி. மீனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீனா வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு முக்கியமான எதிரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஸோ இவங்க சேர்ந்து செய்கிற சேட்டைகள் தான் முக்கியமாக பார்க்கப்படுது. இவங்க இனி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க, என்னென்ன சேட்டைகள் பண்ணுறாங்க அப்படின்றதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்நேரம் புரிஞ்சிருந்திருக்கணும் எப்போ என்ன வேணால் இவங்க செய்வாங்க அப்படின்றது. ஸோ மீனா மீண்டும் இதே தப்பை பண்ணாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அவங்களோட எல்லாமே காலியாயிரும். ஏன்னா அவங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கிரியேட் பண்ண அவங்களோட இமேஜ் மொத்தமாக டேமேஜ் ஆயிரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.